அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி ரவா கேசரி தான் செய்ய போகிறோம். கடாயில் நெய் விட்டு அதில் முந்திரியும் திராட்சையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் அந்த நெய்யிலேயே நம்ம ஒரு கப் அளவு ரவா சேர்த்து நல்லா நெய்யில் ரோஸ்ட்டு பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் அதில் ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு ரவானா 3 கப் அளவு தண்ணி ஊற்றி தண்ணியை கொதிக்க விட்டு தேவையான அளவு ஃபுட் கலர் சேர்த்து ஜீனி ஒரு கப் அளவு நான் சேர்த்துருக்கேன். போட்டு நெய்யும் போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்க ரவாவை அதில் சேர்த்து கட்டி விடாமல் நல்லா கிளறிக்கோங்க. கட்டி விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு கேசரி சொதப்பிடும். தண்ணியெலாம் நல்லா சுண்டுற அளவுக்கு கட்டி விழாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இப்போ தேவையான அளவு நெய் சேர்த்து தண்ணியெலாம் சுண்டினதுக்கப்புறம் வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் திராட்சையும் தூக்கி போட்டு கிளறி விட்டிங்கன்னா சூடான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ArshiSafa All rounder சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். இப்போ சர்வ் பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க.